எங்களோட முஸ்லிம் சமுதாயத்தை, குறிப்பாக பெண்கள் சமுதாயத்தை மிகப்பெரிய ஒரு பாவத்தில, ஹராத்தில விழச் செய்யக்கூடிய ஒரு சதி இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. மாதவிடாய் காலத்துல பெண்கள் புனித அல் குர்ஆனை தொடலாம், தொட்டு ஓதலாம் என்ற கருத்தொன்று இப்ப உலாவிக்கிட்டு இருக்குது. குர்ஆனை தொடுவது சம்பந்தமாக இஸ்லாமிய சட்டங்கள் மிக தெளிவாக இருக்குது. உதுவோட இருக்கும் ஒருவர் தான் குர்ஆனை ஓதலாம், குர்ஆன் எழுத்துக்களை தொடலாம், குர்ஆனை சுமக்கலாம். உது இல்லாத நிலையில இருக்கிறவங்க குர்ஆனை ஓதலாம், குர்ஆனை சுமக்கலாம், ஆனா குர்ஆன் எழுத்துக்களை தொடக்கூடாது. அதே வேளையில குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறவங்க குர்ஆனை ஓதலாம், ஆனா குர்ஆன் எழுத்துக்களை தொடக்கூடாது. குர்ஆனை சுமந்து செல்றதும் கூடாது. குர்ஆனை ஓதலாம், ஆனா ஓதினா சஜிதா செய்ய அவசியமான சில சூறாக்கள் இருக்குதானே, அந்த சூறாக்களை ஓதக்கூடாது. உதாரணமாக சூரத்து சஜிதா, சூரத்து ஃபுஸ்ஸிலத், சூரத்து நஜிம், சூரத்துல் அலக், இந்த சூறாக்களை குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறவங்க ஓதக்கூடாது. ஏனைய சூறாக்களை ஓதலாம், ஆனா குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறவங்க குர்ஆன் ஓதுறது மக்ரூஹ். இதுதான் இஸ்லாமிய சட்டம். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், இமாம்கள், உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வகுத்துள்ள சட்டம் இதுதான். அஹ்லு சுன்னா மதுஹபுகளான ஹனஃபி, மாலிகி, ஷாஃபி, ஹம்பலி ஆகிய 4 மதுஹபுகளும் ஷியா மதுஹபான ஜாஃபரி மதுஹபும் இந்த விடயத்துல ஒரே கருத்தை கொண்டிருக்கு. உதாரணமா மாதவிடாய் கால பகுதியில பெண்கள் குர்ஆன்ட எழுத்துக்களை தொடக்கூடாது, அதை சுமக்கவும் கூடாது. தெரியாம அப்படி செஞ்சிருந்தா அதுக்காக வேண்டி அவங்க தௌபா செஞ்சு கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாமிய சட்டம். இது சம்பந்தமாக சில சான்றுகளை பார்ப்போம். சூரத்துல் வாக்கியா 77, 78, 79 வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபி மக்னூன் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன். நிச்சயமாக இது சிறப்புமிக்க குர்ஆனாகும், பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கிறது, தூய்மையானவர்களை தவிர வேறெவரும் இதனை தொடமாட்டார்கள். தூய்மையானவங்க மட்டும்தான் இந்த குர்ஆனை தொட வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஹதீஸ்ல பார்க்கும்போது முவத்தா, தாரமி போன்ற நூல்களில் பதிவாகி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேச மக்களுக்கு எழுதிய கடிதத்துல சுத்தமானவர்கள் மட்டுமே குர்ஆனை தொட வேண்டும் என்று எழுதியிருந்தாங்க. வசாயில் என்ற நூல்ல இருக்குது. ஜாஃபரி மத்ஹபின் ஸ்தாபகரான இமாம் ஜாஃபர் சாதிக் அவங்கள்ட்ட வுது இல்லாம குர்ஆனை ஓதுவது பற்றி கேட்கப்பட்ட போது பிரச்சனை இல்லை, ஆனா குர்ஆனை தொடக்கூடாது என்று அவங்க சொன்னாங்க. மற்றொரு ஹதீஸ்ல சுத்தமானவங்க மட்டுமே குர்ஆனை தொட வேண்டும் என்று வலியுறுத்தும் ஆயத்துக்கு விளக்கம் அளித்த இமாம் பாக்கிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சுத்தமானவங்க யார் என்றால் சிறு தொடக்கு பெருந்தொடக்கு ஆகியவற்றிலிருந்து சுத்தமானவர்கள் என்று சொன்னாங்க. குளிப்பு கடமையானவர், மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண், சிறு தொடக்கு உள்ளவர், இப்படியானவங்க குர்ஆனை தொடுவது கூடாது என்றும் இமாம் பாக்கிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அஹ்லு சுன்னா உலகில் குறிப்பாக சலஃபிகள் மத்தியில் மிக பிரபலமானவரான இப்னு தைமியாவும் இது பற்றி கூறியிருக்கின்றார்.
மஜ்மூ ஃபதாவா இப்னு தைமியா என்ற நூல்ல இப்னு தைமியா என்ன சொல்றாரு? சுத்தமாக இல்லாவிட்டாலும் குர்ஆனை ஓதலாம், ஆனா அதை தொடக்கூடாது என்று சொல்லியிருக்காரு. இதே போன்று சலபிகள் மதிக்கின்ற மற்றொருவர் தான் பின் பாஸ் என்பவர். சவுதியுடைய சிரேஷ்ட முஃப்தியாக இருந்தவர். அவர் என்ன சொல்றாருண்டா, மஜ்மூ ஃபதாவா வ மகாலாத் ஷேக் இப்னு பாஸ் என்ற நூல்ல வுது இல்லாம குர்ஆனை தொடுறது ஒரு முஸ்லிமுக்கு ஆகாது. இதுதான் அறிஞர்களும் 4 மதுஹபுகளின் இமாம்களும் கூறியுள்ள விஷயம். இப்படித்தான் நபி தோழர்களும் ஃபத்வா வழங்கி வந்திருக்கிறாங்க என்று அவர் கூறியிருக்கிறார். தற்காலத்தின் பிரபல மார்க்க அறிஞரான சையீத் அலி சீஸ்தானி அவங்களோட கருத்து ஃபத்வா என்னவென்றால், அத்தாலிகா அலல் உர்வத்தில் வுஸ்கா என்ற நூலில் அவர் சொல்றார், வுது என்பது தொழுகை, தவாஃப் என்பவற்றை செய்வதற்கு நிபந்தனையாக உள்ளது போல குர்ஆனை தொடுவதற்கும் அது நிபந்தனையாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வுது இல்லாத நிலையிலும் குளிப்பு கடமையான நிலையிலும் உள்ளவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது என்பது அவரது ஃபத்வா. இந்த எல்லா கருத்துகளின் அடிப்படையிலும் நாங்கள் விளங்கிக் கொள்றது என்னன்னு சொன்னா, புனித அல் குர்ஆனை தொடுவதற்கு வுது அவசியமாகும். வுது இல்லாதவர், குளிப்பு கடமையான நிலையில் உள்ளவர், மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண் ஆகியோர் குர்ஆனை தொடவே கூடாது. அவ்வாறு தொடுறது ஹராமான ஒரு செயல். லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்த போதும் அடிவானத்தில் இருந்த போதும் குர்ஆன் எப்படி இருந்தது? ஒலி வடிவத்தில் இருந்ததா அல்லது எழுத்து வடிவத்தில், புத்தக வடிவத்தில் இருந்ததா? அல்லாஹ்வுடைய கலாமுக்கு ஒலி வடிவம் இருக்குமா? எழுத்து வடிவம் இருக்குமா? இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அல்லாஹ் அவனது படைப்புகளை போன்ற ஒருவனாக மாறிவிடுவானே. அதனால அப்படி இருக்க முடியாது. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு ஒலி இருக்காது, எழுத்து இருக்காது. ஏனென்றா அல்லாஹ் எந்த வகையிலும் தனது படைப்புகளுக்கு ஒப்பானவன் இல்லை. அந்த அல்லாஹ்வுடைய கலாமை ஜிப்ரீல் அவர்கள் ஒலி வடிவமாக நபி கிட்ட கொடுத்தாங்க. நபி அவங்க அதனை எழுத்து வடிவமாக எங்களுக்கு தந்திருக்காங்க. குர்ஆன் சவுண்டு வடிவத்தில் தான் வந்துச்சு. அதுக்காக அந்த சவுண்டு தான் குர்ஆனுடைய அடிப்படை என்று சொல்ல முடியாது. அந்த சவுண்டுக்கு முதல்ல அல்லாஹ்வுடைய கலாம் இருக்கு. அல்லாஹ்வுடைய கலாம் என்பது பௌதிக பண்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதாவது அடிப்படையில அல்லாஹ்வுடைய கலாம் என்பது ஒலி வடிவமோ எழுத்து வடிவமோ இல்லை. அப்ப லவ்ஹுல் மஹ்ஃபூதுல இருக்கிற குர்ஆனும் அடிவானத்துல இருக்கிற குர்ஆனும் ஒலி வடிவமாகவோ எழுத்து வடிவமாகவோ இருக்க முடியாது. ஏனென்றா அல்லாஹ்வுடைய கலாம் என்பது பரிசுத்தமானது, அது பௌதிக பண்புகளை கொண்டதாக இருக்க முடியாது. அந்த அல்லாஹ்வுடைய கலாமை ஜிப்ரீல் அவர்கள் சவுண்டு வடிவமாக நபி கிட்ட கொடுத்தாங்க. நபி அவங்க அதனை எழுத்து வடிவமாக எங்களுக்கு தந்திருக்காங்க. அது எழுத்து வடிவமாக இருந்தாலும் ஒலி வடிவமாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கலாம் தான். அதுதான் அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வேதம். ஆக இப்ப எங்கட கையில் இருக்கிற இந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம். எனவே அதை கண்ணியப்படுத்த வேண்டியது எங்கட கடமை. இன்னொரு விஷயத்தை கவனிங்க.
லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் குர்ஆனை தொடக்கூடாது என்ற ஆயத்துல, அந்த ஆயத்தை தொடர்ந்து வார ஆயத்துல தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன் என்று வருகிறது. தன்சீல் என்பது வானத்தில இருந்து இந்த உலகுக்கு நபி அவர்களுக்கு கட்டங்கட்டமாக குர்ஆன் இறக்கப்பட்டதை குறிக்கும் ஒரு சொல். இந்த அடிப்படையில லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன் என்ற அந்த வசனம் குறிப்பது இங்க இருக்கக்கூடிய இந்த உலகத்துல உள்ள குர்ஆனை தானே தவிர வானத்துல உள்ள குர்ஆனை அல்ல. அன்பார்ந்தவர்களே, மாதவிடாய் காலங்கள்ல குர்ஆனை தொட்டு ஓத முடியாது என்று மன அழுத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய பெண்களுக்கு சொல்றேன், அல்லாஹ் தடுத்த ஒரு விடயத்தை செய்து அதனூடாக அல்லாஹ்வை வழிபடுவதற்கோ அல்லாஹ்விடமிருந்து நன்மைகளை பெறுவதற்கோ நீங்க முயற்சி செய்தால் நீங்க பெறப்போவது நன்மையை அல்ல, பாவத்தை தான். குர்ஆனை தொட்டு ஓதுறதுக்கு பதிலாக எவ்வளவோ திக்ருகள் இருக்குது, தஸ்பீகள் இருக்குது, ஔராதுகள் இருக்குது, அதை ஓதுங்க. எத்தனையோ நல்ல செயற்பாடுகள் இருக்குது, அமல்கள் இருக்குது, அதை செய்யுங்க. தயவு செஞ்சு வுது இல்லாம முழுக்கோட குர்ஆன் எழுத்துக்களை தொடாதீங்க. குர்ஆனுக்கு அதுக்குரிய மரியாதையை கொடுங்க. பிழையான வழிகாட்டல்களுக்கு பின்னால போய் அநியாயமா பாவத்தை தேடிக்கொள்ளாதீங்க.